எப்பவாவது வாட்ஸ்அப்ல ஷாப்பிங் பண்ணிருக்கீங்களா? நாங்க ஆன்லைன்ல ஒரு கடைய பார்த்தோம். பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா தான் இருந்துச்சு. ஆனா அங்க விக்கிற பொருளெல்லாம் ரொம்பவே விசித்திரமா இருந்துச்சு. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். சோ இதுதான் நம்மளோட முக்கியமான கேள்வி. பொதுவா ஒரு ஆன்லைன் கடைக்கு போனா அவங்க என்ன விக்கிறாங்கன்னு தெளிவா தெரியும் இல்லையா? ஆனா இங்க ஒரே குழப்பமா இருக்கு. உண்மையில இந்த பேஜ்ல என்னதான் விக்கிறாங்க? நாம பேசிட்டு இருந்த அந்த மர்மமான பேஜ் இதுதான். பேரு புரிதல் ஞானம் மிஷன். இது வாட்ஸ்அப்ல இருக்கிற ஒரு உண்மையான பிசினஸ் கேட்டலாக். முதல்ல பார்க்கும்போதெல்லாம் நார்மலா தெரியற மாதிரி தான் இருக்கு இல்ல? ஆனா கொஞ்சம் உத்து பார்த்தாதான் விஷயம் புரியும். சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த பேஜ்ல இருக்கிற க்ளூஸ் ஒன்னொன்னா பார்க்கலாம். இது ஏன் ஒரு வழக்கமான ஆன்லைன் கடை இல்லங்கிறதுக்கான காரணத்தை நாமளே கண்டுபிடிக்கலாம். இந்த பேஜை கொஞ்சம் நல்லா பாத்தீங்கன்னா சில ஆச்சரியமான விஷயங்கள் தெரிய வரும். இங்க விக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்ல, எந்த சர்வீஸும் இல்ல, விலைப்பட்டியலும் இல்ல. அதுக்கு பதிலா காலிங், மெசேஜிங்னு சில வார்த்தைகள் இருக்கு. இது எப்படி ஒரு கடையா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்போதான் இந்த மர்மத்துக்கான விடை கிடைக்க போகுது. நாம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கடையோட பொருள் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு கடையை நடத்துறதுக்கான டூல்ஸ். ஆமா, நாம பார்த்தது ஒரு கடை இல்ல, அது ஒரு டூல் கிட். இப்ப பாருங்க, இடது பக்கம் ஒரு சாதாரண கடை. என்ன விக்கும்? பொருட்கள், சேவைகள். ஆனா வலது பக்கம் இந்த பேஜ் என்ன காட்டுது? காலிங், மெசேஜிங், குரூப்ஸ், சேனல்ஸ்னு சில அம்சங்களை. இங்க விக்கிறது ஒரு பொருள் இல்ல, ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கற டூல்ஸ் தான். அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புரிதல் ஞானம் மிஷின் இங்க எதையுமே விக்கல. அதுக்கு பதிலா ஒரு பிசினஸ் எப்படி வாட்ஸ்அப்பை பயன்படுத்தலான்னு அந்த டூல் கிட்ட காட்டுறாங்க. சொல்லப்போனா நாம பார்த்தது ஒரு விளம்பர பேஜ், ஒரு கடை பேஜ் இல்ல.
சரி, அப்போ இந்த டூல் கிட்ல என்னென்ன டூல்ஸ்லாம் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா? ஒவ்வொரு ஃபீச்சரும் ஒரு பிசினஸ்க்கு எப்படி உதவுதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல காலிங். இத வச்சு கஸ்டமர்ஸ் கூட நேரடியா பேசலாம். ஒரு கஸ்டமருக்கு ஒரு பொருள் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா உடனே ஒரு வீடியோ கால் பண்ணி அதை காட்டிடலாம் இல்லையா?
அடுத்து மெசேஜிங். இதுதான் வாட்ஸ்அப்போட அடிப்படை. ஆனா வெறும் டெக்ஸ்ட் மட்டும் இல்ல. புதுசா ஒரு டிசைன் வந்தா அது ஸ்டிக்கரா அனுப்பலாம், இல்ல ஒரு ஸ்பெஷல் ஆஃபரை வாய்ஸ் நோட்டா அனுப்பி கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ணலாம்.
அடுத்து குரூப்ஸ். ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் ஒரு ஆஃபர் கொடுக்கணுமா? சிம்பிளா ஒரு குரூப் ஆரம்பிச்சு அதுல மட்டும் சொல்லிடலாம். இது ஒரு கம்யூனிட்டி மாதிரி. சேனல்ஸ் குரூப்ஸ்ல இருந்து கொஞ்சம் வேற. இங்க பிசினஸ் மட்டும்தான் மெசேஜ் அனுப்ப முடியும். ஒரு கடைக்கு புது ஸ்டாக் வந்தா ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸ்க்கு ஒரே நேரத்துல அப்டேட் கொடுக்க இது ஒரு சூப்பர் வழி.
மெட்டா ஏஐ. இது வாட்ஸ்அப்க்கு உள்ளே இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அசிஸ்டன்ட். கடை எப்போ திறக்கும்னு யாராச்சும் கேட்டா இந்த ஏஐ உடனே பதில் சொல்லிடும். இதனால ஓனருக்கு டைம் சேவ் ஆகும்.
கடைசியா ஸ்டேட்டஸ். 24 மணி நேரம் மட்டும் இருக்கிற இந்த ஸ்டோரியில இன்றைய ஸ்பெஷல் என்ன, இல்ல இன்னைக்கு மட்டும் ஆஃபர் என்னன்னு ஈஸியா கஸ்டமர்ஸ் கிட்ட சொல்லிடலாம். இந்த டூல்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பிசினஸ்ன்னு வரும்போது ரொம்ப முக்கியமானது நம்பிக்கை. அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாட்ஸ்அப் கொடுக்கிற செக்யூரிட்டி மற்றும் பிரைவசி ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இது வாட்ஸ்அப் நேரடியா கொடுக்கற ஒரு வாக்குறுதி. நம்மளோட உரையாடல்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு இது உறுதிப்படுத்துது. இது பிசினஸ்க்கும் சரி, கஸ்டமருக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
ஒரு பிசினஸ்க்கு இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, செக்யூரிட்டிங்கிறது கஸ்டமரோட தகவலை பாதுகாக்கிறது, பிரைவசிங்கிறது அவங்க நம்பிக்கை சம்பாதிக்கிறது. இது கூடவே பிசினஸ்க்காகவே இருக்கிற ஸ்பெஷல் டூல்ஸ், ஹெல்ப் சென்டர்னு எல்லாம் சேர்த்து வாட்ஸ்அப்பை ஒரு கம்ப்ளீட் பிளாட்ஃபார்மா மாத்துது.
சரி, இப்ப நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நாம இது வரைக்கும் பார்த்த விஷயங்களோட பெரிய தாக்கம் என்னன்னு பேசலாம். இது வெறும் ஒரு ஆப்போட ஃபீச்சர்ஸ் மட்டும் இல்ல, இது பிசினஸோட ஃபியூச்சர்.
நாம் ஆரம்பிச்ச அந்த புதிரா மறுபடியும் யோசிச்சு பார்ப்போம். இங்க மர்மம் என்ன விக்கிறாங்கன்றது இல்ல, எங்க விக்கிறாங்கன்றது தான். அந்த பிளாட்ஃபார்மே தான் இங்க புதுக்கடை.
இத நல்லா ஞாபகம் வச்சுப்போங்க. இந்த முழு பிசினஸ், இந்த முழு எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ஒரே ஒரு ஃபோன் நம்பரை வச்சு தான் நடக்குது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது எவ்வளவு சுலபமா இருக்குன்னு.
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். டெக்னாலஜிங்கிறது பெரிய கம்பெனிக்கு மட்டும் சொந்தம் இல்ல. இன்னைக்கு ஒரு சின்ன தெருமுனை கடை கூட நம்ம எல்லார் பாக்கெட்ல இருக்கிற ஒரு ஆப் மூலமா ஒரு உலகளாவிய கடையா மாற முடியும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். இனிமே கடைங்கிறது நாம போயிட்டு வர ஒரு பில்டிங் இல்ல, அது நாம டெய்லி யூஸ் பண்ற ஒரு கான்டாக்ட் நம்பர்னா, அப்போ ஷாப்பிங் போறதுங்கிறதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்? இது நம்ம வாங்குற பழக்கத்தை எப்படி மாத்த போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.